இந்த ஆலய வழிபாடுகளை செய்வதற்கான சில license இருக்குது. குடும்பி இருக்கணும், நூல் இருக்கணும், பஞ்சகச்ச நூல் இருக்கணும். இதை சேர்ந்தா தான் முறையான லைசன்ஸோடு ஓடணும்னு அர்த்தம். இல்லாட்டி யாரும் சும்மா license எல்லாம் ஓடலாம். அது சில பல பலன்கள் எப்படி வரும்னு தெரியாது.
சரி, இனிமேல 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
నాదృతాని నాదృతాని నీదు మహిమలనునే నాదృతాని.
நேர வாழ்த்துதல் உறவுகளே, அறத்தின்பால் ஒழுகும் அறவழி அந்தணர்கள் முதலாவதாக என்னை பொறுத்து கொள்ள வேண்டும். இந்த தோற்றம் உண்மையிலேயே மதிப்பு மிக்கது. இந்த தோற்றத்தை மதிப்பாக பயன்படுத்த வேண்டும். இதுக்கென்று சொல்லி ஒரு தனி பெருமை இருக்கின்றது, அதுக்கென்று சொல்லி ஒரு தனி ஒரு ஆற்றல் இருக்கின்றது. இதை அணிந்திருக்கும் பொழுது இதை அணிபவர்கள் அதனை உணர்ந்து கொள்வார்கள். உண்மையின் அடிப்படையிலே அதனை அணிபவர்கள். நான் இங்கு என்ன சொல்ல வருகின்றேன் என்று சொன்னால், உண்மையிலேயே இது இருந்தால் போதுமா? கண்டிப்பாக இல்லை. இது இருந்தால் ஒருவர் குரு என்று நினைத்தால் அந்த குருவுக்கு குருவை பற்றி தெரியாது, கடவுளையும் பற்றி தெரியாது. அப்படிப்பட்டவர் தான் குரு என்றால் என்ன என்றதுக்கு இதை சொல்லுவார். உண்மையிலேயே இது காணாது. உண்மையிலேயே ஒரு குருவானவர் அறவழி நின்று தன்னுடைய மும்மல குற்றங்கள் இல்லாது, அதாவது ஒருவர் தன்னுடைய மும்மல குற்றங்களை விடுத்து அறத்தின்பால் ஒழுகி தன்னை நம்பி வருபவரையும் அறவழி கூட்டிச் செல்பவரே உண்மையான குரு என்பதற்கு அடிப்படை தகமை. எப்படி அடிப்படை தகமை? இது இல்லாமல் நூல் இருக்க வேணும், குடும்பி இருக்கணும், பஞ்சகச்சம் இருக்கணும் என்று சொன்னால் அது ஒரு வேடமாக கருதப்படுமே தவிர அது ஒரு புனிதமாக, ஒரு இறை உணர்வு மிக்கதாக கருதப்பட மாட்டாது. அது அறியாதவர்கள் அப்படி அலம்பிக் கொள்ளலாம். அதுகளை பார்த்து மக்கள் ஏமாந்து விடக்கூடாது. இதை பார்த்து இவ்வாறான உருவத்தை பார்த்து எடை போட்டு விடாதீர்கள். உள்ளே என்ன இருக்கின்றது என்ன சொல்லுங்கள், உள்ளே என்ன இருக்கின்றது என்ன பாருங்கள். உள்ளே உண்மையிலேயே நான் சொன்ன விடயங்களை தன்னகத்தை கொண்டவன் ஒருவன் தான் சிறந்த வழிகாட்டியாகவும் சிறந்த குருவாகவும் இருக்க முடியுமே தவிர இந்த சொல்லப்பட்ட வெளித்தோற்றங்கள் மட்டும் ஒரு குருவுக்கான தகமை இல்லை என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த காணொளி மீண்டும் கேட்கின்றேன். அறவழி அந்தணர்கள் நான் அடைந்த இந்த இதுக்காக பொறுத்துக்கொள். இவ்வாறு மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. நன்றி. நமச்சிவாய வாழ்க, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.